விருச்சிகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கிறது? சனிப்பெயர்ச்சி உங்களை அடிச்சுக்கிறதுக்கு வேற ஆளே கிடையாது. சனிப்பெயர்ச்சியில நடக்கவே நடக்காதுன்னு நினைப்பான நடந்துரும், நடக்கும் நினைப்பான சத்தியமா நடக்கவே நடக்காது. ஒன்னே ஒண்ணுதான், இறைவனுக்கு சமமாக எதுவும் இல்லை. இறைவனே உயர்ந்தவன். இறைவன் நினைப்பது மட்டும்தான் நடக்கும். இறைவன் முடிவு பண்ணிட்டார் விருச்சிகராசிக்காரங்களுக்கு சொத்து தரணும்னு. 65-70 வயசுல நல்லா அப்படி அப்படி ஆக்கிட்டார். அதுக்கு பரிசா அவருடைய 1 கோடி ரூபா வீட்டை இவருக்கு பிரசன்டேஷனாக கொடுத்துட்டார். அவர் பெரிய பணக்காரர், அவர் கொடுத்தார். இல்லை, அதுக்கு லோனு தான் எத்தனை வருஷம் தான் கட்டுவீங்க, ஒன்றுமே இல்லாமல் அழகாக ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துட்டு போனார். இதுக்கு தான் சனி கொடுத்தால் என்ன சொல்லுவாங்க, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கிறது? சனிப்பெயர்ச்சி உங்களை அடிச்சுக்கிறதுக்கு வேற ஆளே கிடையாது. சனிப்பெயர்ச்சியில ஐந்தாம் வீட்டிலே சனி பகவான் வருகிறார். ஐந்தாம் வீடு என்பது என்னவென்றால் சொத்து அப்படின்னு சொல்லலாம். இந்த ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவானால் பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்பது அதிகமாகிறது. பூர்வ புண்ணிய ஸ்தானம். இப்போ ஐந்தாம் வீடு என்பது என்ன அப்படின்னா சாதாரணமாக நீங்கள் நினைச்சக்கூடாது. அஞ்சுங்கிறது இறையருள், அஞ்சுங்கிறது குழந்தை, அஞ்சுங்கிறது வந்து உங்களுக்கு வேற என்னெல்லாம் நல்ல நல்ல பாயிண்ட்ஸோ சொத்து எல்லாமே இந்த ஐந்தாம் இடம். இந்த ஐந்தாம் இடத்துல சனி பகவான் வரும் பொழுது என்னென்ன நற்பலன்கள்லாம் ஏற்படும் அப்படின்னா, இறைவனுடைய கடாட்சம், இறைவனுடைய அருளால் நடக்க வேண்டிய விஷயம். லிட்டிகேஜ் ப்ராப்பர்ட்டி சார், கடவுளா மனசு வச்சு பார்த்து இந்த எதிராளி பார்ட்டி வந்து இது ஒரு பெரிய விஷயம் இல்லை, பரவாயில்ல நாங்கள் மேனேஜ் பண்ணிக்கிறோம்னு சொல்லி வாங்கினானா உண்டு, இல்லைன்னா பாதிக்கு பாதி விலை கூட போகாது சார் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் ஒரு சுச்சுவேஷன்லாம் சரியாகி பரவாயில்ல விடுங்க நாங்கள் பார்த்துக்கிறோன்னு சொல்லி அதுக்கு லேண்டுக்கு என்ன ரேட்டோ அந்த ரேட்டுக்கே எடுத்துப்பாங்க சார். லைஃப்பில் பலவிதமான அதிசயங்களை இந்த மாதிரி நான் பார்த்துருக்கேன். நல்லா புரிஞ்சுக்கணும். பலவிதமான அதிசயங்களை நான் பார்த்துருக்கேன். நடக்கவே நடக்காதுன்னு நினைப்பான நடந்துரும், நடக்கும் நினைப்பான சத்தியமாக நடக்கவே நடக்காது. இது நம்ம எது யாரு எதுவுமே யாருக்கையிலுமே கிடையாது. அப்போ ஜோதிடம் மட்டும் அப்புறம் என்னத்துக்கு நீங்கள் பார்க்குறீரு அப்படின்னா, அந்த ஜோதிடம் பார்க்கும் போதாவது ஓரளவுக்கு தெரியும் நமக்கு என்ன நடக்க போகுது நடக்க போகாது அப்படிங்கிறது. ஆனால் உண்மையிலேயே இறைவன் என்ன நினைக்கிறாரோ அது மட்டும்தான் நடக்கும் கடைசியாக. இது அழகாக இஸ்லாத் சொல்கிறாங்க, அழகா இதை கிறிஸ்டியானிட்டியில் சொல்கிறாங்க, அழகா இதை ஹிந்துவிசமில் சொல்கிறாங்க, புத்திசம்ல சொல்கிறாங்க, எல்லா இடத்துலையும் சொல்கிறாங்க. ஒன்றே ஒன்று தான், இறைவனுக்கு சமமாக எதுவும் இல்லை. இறைவனே உயர்ந்தவன். இறைவன் நினைப்பது மட்டும்தான் நடக்கும். இறைவன் முடிவு பண்ணிட்டார் விருச்சிகராசிக்காரங்களுக்கு சொத்து தரணும்னு, அவ்வளோதான். அவர் முடிவு பண்ணிட்டாருன்னா பண்ணதுதான். இதில் மாற்று கருத்துல ஒன்றும் கிடையாது. சும்மாவே பரிசு கொடுக்குறேன். நான் பார்த்துருக்கேன் சார். எனக்கு தெரிஞ்ச ஒரு பாடி பில்டர் ஒருத்தர், அவர் வந்து என்ன பண்ணார், இந்த மாதிரி ஒரு ஒரு 65 வயது இருக்கும் ஒரு பெரியவர் ஒருத்தர். நிறைய குடிச்சு குடிச்சு என்ன பண்ணிட்டார், உடம்பை கெடுத்துக்கிட்டார். உடம்பெல்லாம் போயிடுச்சு, சுத்தமாக போயிடுச்சு, தெம்பே போயிடுச்சு, லிவர் போயிடுச்சு, வயிறு போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு. அந்த ட்ரைனர்கிட்ட வந்தாங்க. அந்த ட்ரைனர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் அப்படியே தட்டி தட்டி சரி பண்ணி சரி பண்ணி சரி பண்ணி அவர் உடம்பை நல்லா தெம்பாக்கி புஷ்டியாக்கி நல்லா பாடி பில்டராகவே ஆக்கி விட்டார். எது 65-70 வயசுல நல்லா அப்படி அப்படி ஆக்கிட்டார். அதுக்கு பரிசா அவருடைய 1 கோடி ரூபா வீட்டை இவருக்கு ப்ரெசன்டேஷனாக கொடுத்துட்டார். அவர் பெரிய பணக்காரர், அவர் கொடுத்தார். இங்கே நீங்கள் பார்க்க வேண்டியது என்னன்னா, அவர் பணக்காரர் கொடுத்தாருங்கிறது விஷயம் கிடையாது. சும்மா 10,500 ரூபா சம்பளம், அதிகபட்சம் எவ்வளோ தந்துட போகிறான், அதிகபட்சம் ஒரு 15,000 20,000 சம்பளம் கொடுத்த ஒரு சாதாரண ஜிம்மில் இருந்த சாதாரண ஒரு ட்ரெயினருக்கு அடிச்சுது பாருங்க ஜாக்பாட். நீங்களும் நானும் நினச்சா அந்த 1 கோடி ரூபா வீட்டை வாங்க முடியுமா? இல்லை அதுக்கு லோனு தான் எத்தனை வருஷம் தான் கட்டுவீங்க? ஒன்றுமே இல்லாமல் அழகாக ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துட்டு போனார். இதுக்கு தான் சனி கொடுத்தால் என்ன சொல்லுவாங்க, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது சார். சனி கொடுத்துணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா அதை தடுக்க ஆளே கிடையாது. காரணம் என்னன்னா, அதுதான் சனி ஸ்டைல். இந்த எல்லா புஷ்பா ஸ்டைல் மாதிரி சனி ஸ்டைல் என்ன தெரியுமா, நினச்சிட்டல ஸ்ரீவல்லி ஆசைப்பட்டால இந்த சிஎம்மோட ஃபோட்டோ எடுக்கணும்னு, அதனால சிஎம்ஏ மாற்றிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து கொடுப்பான். அதெல்லாம் சும்மா ஒரு படத்துக்கு சொல்கிறது இருந்தால் கூட அந்த மாதிரி தான் நினைத்தது நடத்துறதுக்காக எந்த எல்லைக்கும் செல்வேன் அப்படின்னு நினைக்கிற அந்த குணம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த போர் குணம், அதுக்கு பேர் தான் போர் குணம். போர் கண்ட சிங்கம் யார் கண்டு அஞ்சும்னா, இந்த மாதிரி விருச்சிகராசிக்காரர்களுக்கு 5ஆம் வீட்டிலே இருக்கக்கூடிய சனி பகவான் சொத்துக்களை தரப்போகிறார். சொத்துன்னா சும்மா சொத்து கிடையாது. அல்லது எனக்கு சொத்து இல்லை, எனக்கு நான் இருக்கிற வசதிக்கு எனக்கு சொத்து சேர்த்துறதுக்கெல்லாம் என்னால் முடியாது அப்படின்னு நினச்சா ஆர்த்திரபிரணர்னு சொல்லுவாங்க. அது எனக்கு சொல்ல தெரியல. அது அப்படின்னா என்னென்னா முதலாளி, அதாவது உங்களுடைய தொழில் நீங்கள் ஒன்று ஆரம்பிக்க போகிறீங்க, அது என்னவா வேணா இருக்கலாம். நான் ஒரு பேக்கரி கடை போட போகிறேன், நான் வந்து இந்த மாதிரி இது பண்ண போகிறேன், நான் ஒரு கிராசரிஸ் வைக்க போகிறேன், நான் வந்து ஒரு இது வளர்த்த போகிறேன், நாய்க்கு செல்ல பிராணிகள் வாங்கி வளர்த்து விற்க போகிறேன், ஏதோ ஒரு தொழில், நான் வந்து தங்கம் வாங்கி விற்க போகிறேன், கார் வாங்கி விற்க போகிறேன். நீங்கள் எந்த தொழில் வேணால் வச்சுக்கோங்க. ஆனால் நீங்கள் ஒரு தொழில் செய்ய போகிறீங்க, உங்கள் கம்பெனிக்குன்னு உங்கள் ஸ்தாபனத்துக்குன்னு ஒரு பேர் வைக்க போகுது, அந்த ஸ்தாபனத்துக்கு நீங்கள் தான் ஹெட்டாக இருப்பீங்க. என்னடா சொல்கிறீங்க, நானும் ஒன் ஆஃப் the எம்ப்ளாயாக தான்டா வேலை செஞ்சு பழக்கம், நீங்கள் இப்போது முதலாளி ஆகிட்டீங்க அண்ணே, நீங்கள் முதலாளி ஆகிட்டீங்கன்னு. அந்த மாதிரி சில நேரங்களில் சில விஷயங்களை நம்மளாலே நம்ப முடியாது, நம்மளாலே நம்ப முடியாது. நான் எனக்கு போய் இவ்வளோ பெரிய வாய்ப்பா, இதெல்லாம் இந்த சனி பகவான் தருவார். சார் சனி பகவான் நினைச்சிட்டாருன்னா ஐந்திலே வந்த சனி பகவான் குழந்தை கொடுப்பார். குழந்தை சார் எனக்கு தெரிஞ்சு எல்லாருக்கும் குழந்தை கொடுக்கறது சனி பகவான் குழந்தை கொடுக்குற ஸ்டைலே தனி.
என் ஃப்ரெண்டு இப்படி தான் கார்கிலுக்கு போயிட்டு வந்தான். கார்கில் போர் நடந்த டைம், இதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். 1992 93 கார்கில் டைமில் அப்போது அவனுக்கு கல்யாணம் ஆகுது. கல்யாணம் ஆன உடனே மீதி போட்டு இங்கே ஃபில்லப் பண்ணிக்கிங்க. அன்னைக்கு ராத்திரி ஓகே ரைட்டு, கல்யாணமான தம்பதிகள் ஒன்றா இருக்காங்க. அடுத்த நாள் காலைல வீரர்களே வாருங்கள் அப்படின்ட்டார் தளபதி. தளபதி கூப்பிட்டோன்னா வீரர்கள்லாம் கண் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. பாகிஸ்தான் நீ எப்படா உள்ள ஒரு ஒன்றை சுட்டு கொன்னுட்டு என் இன்னுயிரை மாத்த இங்கே சுடுறா இங்கே சுடுறா அப்படின்ட்டு போகிறாங்க. ஏய் இப்போதான்டா அவனுக்கு கல்யாணம் ஆயிருக்கு, ஒரு நாள் தான்டா ஆகுது, சுடப்பட்டு செத்து போனாலும் போவேன், ஆனால் நான் இங்கே இருக்க மாட்டேன், நான் என்ன கோழை நினச்சிங்களா அப்படின்னு நினச்சி கண்ணை தூக்கிட்டு போயிட்டான். ஏன் சாட்சாத் என் ஃப்ரெண்டுன்னா எனக்கு பக்கத்து தானே, எனக்கு அவருக்கும் ஒரு 10 வயசு வித்தியாசம். எனக்கு 40னா அவருக்கு 50 இப்போ அந்த மாதிரி வச்சுக்கிங்க. அப்போது ஒரு சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணிட்டாங்க அவருக்கு. போயிட்டார். போன உடனே அவருக்கு நற்செய்தி, இது போன ஒரு கார்கில் போரில் ஆசாத் காஷ்மீர் உன்னோடதா, இந்த காஷ்மீர் என்னோடதான்னு சண்டை போட்டு இங்கே கிட்டு சிட்டு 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 சிட்டுன்னு சுட்டுக்கிட்டு இருக்காங்க. போன் வருது, வாழ்த்துக்கள் அப்படிங்கிறாரு. யார் அந்த கர்னலா மேஜரா அதெல்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி உயர் அதிகாரி கூப்பிடுறாரு. நீங்கள் அப்பா ஆயிட்டீங்கன்னு ஊர்லேருந்து ஃபோன் பண்ணாங்க. ஆ நீங்கள் அப்பா ஆயிட்டீங்களா? சரிங்க அப்படின்ட்டு. இப்போ நான் என்னடா பண்ணேன், அதுக்குள்ளே இவ்வளோ பெரிய ப்ரொமோஷன் எனக்கு. அதுக்கடுத்து ஐயா நான் வர அப்பா ஆயிட்டேன், என் பொண்டாட்டி என்னை பார்க்கணுன்னு ஆசைப்படுவா, நான் போயிட்டு ஒன்றும் இல்லை, பக்கத்துக்கு இருக்க கிருஷ்ணா ஸ்வீட்டில் ஸ்வீட் வாங்கிட்டு கொண்டு போய் கொடுத்துட்டு அவள் ஆயில ஊட்டி விட்டு ஓடியாந்துடுறேங்க ஐயா, எனக்கு ஒரு நாள் லீவ் கொடுங்க ஐயா. எல்லாரும் எல்லா தீவிரவாதியும் செத்ததுக்கு அப்புறம் தான் உனக்கு லீவு. இவன் எல்லாரும் ஜாவறதுக்கு 2 வருஷம் ஆயிடுச்சு. திரும்பி போய் பார்த்தா 2 வயசு குழந்தை இவங்க 2 பேருக்கு நடுவில் படுத்திருக்கு. சனி முடிஞ்சு போயிட்டாரு. 5ல இருந்து 6க்கு போயிட்டாரு. யோ சனி, நீலாம் நல்லவனே கிடையாதுயா. வந்தான் ஒரே ஒரு கல்யாணம் சிங்கிள் நைட்டு தான், மீதி வேலையெல்லாம் சனியை அவ்வளோ ப்ளஸ் பண்ணிடுவார். அதனால தான் சனி கொடுத்தால் எவர் தடுப்பார். குழந்தை இல்லாமல் கஷ்டப்பட்டேன் சார், மாத்திரை தின்னேன், ஐவிஎஃப் பண்ணேன், இந்த இங்கிட்டு இங்கிட்டு தான் ஊசி போடுறாங்க, இதோட 36 ஊசி போட்டானுங்க, இடுப்பே தூக்க முடியல சார். இனிமே நீங்கள் அந்த கவலையே கிடையாது. சனி பகவான் ஒரே பிளெஸ்ஸிங் தான். இப்படி பார்ப்பார், இப்படி பார்த்துட்டு போதுமா மகனே, போதும் மகனே, ட்வின்ஸு பிறக்குதுன்னு கேள்விப்பட்டிருக்கேன், ட்ரிபிள்ஸு போர்த்து பைசெல்லாம் பிறக்குது மகனே. அந்த மாதிரி தினத்தந்தி பேப்பரில் போடுவான் நாளைக்கு, ஒரே பிரசவத்தில் 5 குழந்தைகள் அந்த மாதிரிலாம். ஸோ அப்போது சனி பகவான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வெகு புத்திர யோகம் கிடைக்க போகிறது. நிறையா குழந்தை பெற்றுக்க போறீங்க. அதே மாதிரி 7ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். அதனால் கல்யாணம் பண்ணிக்க போறீங்க. விருச்சிக ராசியை சேர்ந்தவர்கள் திருமண யோகத்தில் இப்படி போனால் ரொம்ப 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 நல்ல நேரம் யாருக்குன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தான். சொத்து சொத்தாக சேர்த்த போறீங்க, ஜாலியாக இருக்க போறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணிக்கோங்க. உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடம், ஸ்ரீமடம்னா பிராண்டு. ஸ்ரீமடத்தில் தினசரி விஷ்ணுமாயாவிற்கான ஹோமங்களும் பூஜைகளும் யாகங்களும் உங்கள் ராசிக்கேற்றபடி நடக்கிறது. அதில் கலந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி மாபெரும் ஒரு சனீஸ்வர பகவானுடைய சனி அன்னைக்கு தான் பெயர்ச்சி அடைகிறார். ஸ்ரீமடத்தின் சார்பிலே பெரிய யாகம் ஒன்று நடத்தப் போகிறோம். அதற்கான பொருட்செலவு எல்லாரும் அதற்கு ஏதாவது பொருட்செலவு கொடுத்து உதவி பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.